அப்படி ஒரு பேரை அழகா சூஸ் பண்ணி அண்ட் இவங்க சொன்ன ஐடியா என்னன்னா நிறைய நெகட்டிவிட்டிஸ் இருக்கிற இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி ரொம்ப பாசிட்டிவான என்கேஜ்மெண்ட் ஃபேன்ஸ்குள்ள இருக்கணும் அண்ட் ஃபேன்ஸ்க்கும் அவங்களோட ஐடலுக்கும் இருக்கணும்ன்றதே வந்து ரொம்ப நல்ல தாட்டா இருந்தது ஏன்னா எனக்கு எப்பவுமே மைண்ட்ல இருக்கிறது வந்து ஃபேன்ஸ் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகிடக்கூடாது இல்லை அவங்க இது வந்து வேற எதுவும் அவங்க மைண்டுக்குள்ளே திணிச்சிடக்கூடாதுன்றதுல நான் ரொம்ப ரொம்ப யோசிச்சுட்டே இருப்பேன் ஏன்னா எனக்கு வந்து நான் எப்படிப்பட்ட ஃபேன்ஸ் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னா என்னை ஒர்ஷிப் பண்ணுற ஃபேன்ஸ் வேண்டாம் அவங்க வர்ஷிப் பண்ண வேண்டியது கடவுளையும் உங்கள் அப்பா அம்மாவையும் தான் என் கூட ஃப்ரெண்ட்லியாக பேசுகிற இல்லை ஒரு அண்ணன் தம்பி மாதிரி இருக்கிற அப்படி பழகிற ஒரு ஃபேன்ஸ் தான் இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன் அதனால தான் எப்போவுமே நான் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லிட்டே இருக்கேன் அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குன்றது ரொம்ப சந்தோஷம் ஏன்னா இப்போது எல்லாரும் சொல்கிற மாதிரி இப்போது கோபி சார் சொன்ன மாதிரி குகேஷ் சொன்ன மாதிரி சோஷியல் மீடியாவை கண்டா எல்லாருக்கும் ஒரு பயம் வருது இப்போது அதுக்குள்ளே போய் எதுக்கு நம்ம வந்து ஒரு தேவையில்லாத விஷயங்களை எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி நான் நிறையா பார்க்குறதே இல்லை சில அதெல்லாம் பேஜஸ்லாம் பேர்லாம் சொல்லலாமான்னு தெரியல ஸ்டேஜில் என்னெல்லாம் அவைலபிளாக இருக்கோ அது எல்லாத்துலேயும் என்னுடைய அக்கௌண்ட் இருக்குது ஐடி இருக்குது ஆனால் வேற ஒருத்தர் தான் மேனேஜ் பண்ணுறாங்க இன்ஸ்டாகிராம் மட்டும் அப்பப்போ எப்பயாவது நான் மேனேஜ் பண்ணுவேன் அந்த டைம்லையும் என் ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணுவான் நவனீத் வந்து சொல்லுவான் சிவா இப்போ ஏதோ ரீபோஸ்ட் பண்ணியா அப்படின்னா நான் எங்கடா ரீபோஸ்ட் பண்ணேன் அப்படின்னு ரீபோஸ்ட் பண்ணியிருக்கேன் என்ன இல்லைடா நான் ஸ்வைப் தாண்டா பண்ணேன் அதில் ஏதோ ஒன்று ரீபோஸ்ட் ஆயிருக்கு அந்த லெவலில் தான் நமக்கு யூஸ் பண்ண தெரியுது இப்போ அதுக்கும் பயந்துகிட்டு நான் வந்து அதை யூஸ் பண்ணுறதே இல்லை